சேர்த்து வைக்கிறவனுக்கு என்ன பேரு? மதிக்கேடன். ஒருவனுக்கும் கொடுக்காம, தசம பாகங்களை கொடுக்காம, காணிக்கைகளை கொடுக்காம, ஏழைகளுக்கு உதவி செய்யாமல் சேர்த்து வைக்கிறான் பாருங்க, கஞ்ச பிசனாரிகள். இவர்களுக்கு பேர் என்ன தெரியுமா? மதிக்கேட்டன். கொடுக்க மனசே வராது. லட்சக்கணக்கில் சம்பாதிப்பாங்க, கோடிக்கணக்காக சம்பாதிப்பாங்க, ஆயிரங்களை சம்பாதிப்பாங்க. ஆனால் கைக்கு பணம் வரும்போது அவர்களுக்கு கொடுப்பதற்கு மனம் இருக்காது. அவர்களுக்கு ஆண்டவர் என்ன பெயர் கொடுக்கிறார் என்றால் பொருளாசைக்காரன். இரண்டாவது பெயர் மதிக்கேடன். ஒருவேளை இந்த செய்தி அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பீர்கள் என்றால் இப்பொழுதே ஆண்டவரிடத்தில் மனம் திரும்புங்கள். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார், உங்களை மன்னிப்பார், உங்களை ஏற்றுக்கொள்வார். தேவனுக்கு தேவை மனம் திரும்புதல் தான். எந்த பாவத்தை நாம் செய்கிறோமோ அந்த பாவத்தில் இருந்து மனம் திரும்புவது தான் தேவனுக்கு பிரியமானது. உங்கள் பொக்கிஷங்களை பரலோகத்தில் சேர்த்து வைங்க. பரலோகம் என்பது தேவனுடைய ராஜ்யம். சுவிசேஷ பணிக்காக, மிஷினரி ஊழியங்களுக்காக கொடுப்பதுதான் தேவனுடைய ராஜ்ய பரலோகத்தில் சேர்த்து வைப்பதற்கு அடையாளம். ஹல்லேலூயா. எனக்கு ஒரு குடும்பம் தெரியும், டேராடூனில். ஆரம்ப நாட்களில் அந்த குடும்பத்தில் பல குழப்பங்கள். அந்த குடும்பம்